ஜனாதிபதி அனுரவின் வீட்டிற்கு 500 லட்சம் வாடகை, வெளியான தகவல். உணவு பொதி வாங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கட்டாருக்கான இலங்கையின் முதலாவது பெண் தூதுவர் தனது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் குழுவொன்று நாட்டை விட்டு வெளியேறியதாக தகவல். யோசித ராஜபக்ச கைது. வீட்டிலிருந்து வெளியேற தயார், முதன்முறையாக பகிரங்கமாக அறிவித்தார் மஹிந்த. தாயும் தந்தையும் வேறு திருமணங்கள், நண்பியின் தந்தையால் சிறுமி வன்புணர்வு. வவுனியாவில் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மீது தாக்குதல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தும் உத்தியோகபூர்வ இல்லத்தின் மாத வாடகை சுமார் 500 லட்சமாக மதிப்பிடப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்கியுள்ள வீட்டின் மாத வாடகை தொடர்பில் செய்யப்பட்ட மதிப்பீட்டில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனாதிபதி தனது இல்லத்திற்காக இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்திலிருந்து மாதத்திற்கு சுமார் 500 லட்சத்தை செலவிடுவதாகவும் சாகர குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் மக்கள் எதிர்கொள்ளும் அரிசி, தேங்காய் மற்றும் உப்பு பிரச்சினைகளை அரசாங்கம் விரைவில் தீர்க்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பூனைகளுக்கும் நாய்களுக்கும் உணவளிப்பதால் அரிசி தீர்ந்துவிட்டதாகவும், தேங்காய் சம்பல் தயாரிக்கப்படுவதால் தேங்காய் தீர்ந்துவிட்டதாகவும், சமூகத்தில் பொய்யான கருத்துக்களை அரசாங்கம் வெளிப்படுத்துவதாகவும், அவ்வாறான கதைகளை பரப்புவதை தவிர்க்கவும் என்றும் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். கடையொன்றிலிருந்து வாங்கிய உலர்ந்த திராட்சை பொதியில் இறந்த பல்லி காணப்பட்டமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முன்னெடுத்த விசாரணையில் அம்பலங்கொடையில் உள்ள படப்புல நிந்தன கூட்டுறவு கடையில் இருந்து வாங்கப்பட்ட உலர்ந்த திராட்சை பொதியில் இறந்த பல்லி கிடந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் முன்னெடுத்து வருகின்றது. கட்டாருக்கான இலங்கை தூதுவராக ரோஷன் சித்தாரகான் ஆஷாத் அண்மையில் டோகாவில் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். கட்டார் நாட்டிற்கான இலங்கை தூதுவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாவது பெண் இவர் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. கடமைகளை பொறுப்பேற்றதை தொடர்ந்து ஊழியர்களிடம் உரையாற்றிய தூதுவர் கான் அசாட் இலங்கை அரசாங்கத்தின் முன்னுரிமைகள் மற்றும் இலங்கைக்கும் கட்டாருக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான திட்டங்களையும் கோடிட்டு காட்டினார். இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் மற்றும் முதலீட்டை ஊக்குவிப்பது மற்றும் மக்களிடையேயான உறவுகளை வலுப்படுத்துவது ஆகியவற்றின் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார்.
இலங்கையில் வெளியுறவு சேவை அதிகாரியாக 27 ஆண்டுகள் சேவை அனுபவத்தை கொண்ட சித்தாரா கான் 1998ஆம் ஆண்டு வெளியுறவு சேவையில் சேர்ந்ததாக கூறப்படுகிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் உட்பட பல்வேறு துறைகளில் உயர் பதவிகளை வகித்துள்ள அவர் லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரிபியனுக்கான மேலதிக செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். சித்தாரா கான் கொழும்பு மெதடிஸ்ட் கல்லூரியின் முன்னாள் மாணவி ஆவார். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் திறமையான அதிகாரிகள் குழு ஒன்று நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இந்த துறையில் சிறப்பு திறனுடைய அதிகாரிகள் குறைவாக இருப்பது மற்றும் பல்வேறு கோப்புகள் மூலம் ஏற்படும் வேலைப்பளுவின் சுமை என்பன திணைக்களத்தின் செயல்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கிறது எனவும் தெரிய வந்துள்ளது. வட்டார தகவலின்படி ஒரு அதிகாரியின் கையில் 200 தொடக்கம் 300 கோப்புகள் உள்ளதெனவும் இது விசாரணைகளில் கடுமையான தாமதங்களை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான நிலைமை துறைமுகத்திற்கே சவாலாக உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவித்துள்ளன. தற்போது இந்த குறைபாடுகளை சமாளிக்க திணைக்களம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அதன் பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். கூடுதலாக உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்த குறைபாடுகளை முகாமை செய்வதற்காக ஜனாதிபதிக்கும் சட்டமா அதிபருக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த கலந்துரையாடல் திணைக்களத்தின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கான தீர்வுகளை முன்வைக்கும் வழிவகையாக அமைந்துள்ளதாக மதிப்பீடு செய்யப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியத்த பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோத முறையில் ஈட்டப்பட்ட சொத்து தொடர்பான குற்றச்சாட்டில் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுடன் அதை விட்டு வெளியேறுவேன் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பகிரங்கமாக அறிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பாக இடம்பெற்று வரும் விவாதம் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், இந்த நாட்டின் குடிமகனாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ இல்லங்கள் அல்லது வசதிகள் தொடர்பாக தற்போதைய அரசாங்கம் எடுக்கும் எந்த ஒரு முடிவையும் ஏற்றுக்கொள்வது எனது பொறுப்பு. இந்த வீட்டை காலி செய்ய நீங்கள் எனக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வழங்கினால் அந்த திகதியில் நான் வெளியேறுவேன். ஆனால் இது மக்களுக்கானது. நான் மக்களின் பிரதியாக இந்த நாட்டு மக்களுக்கு நேர்மையாக சேவை செய்தேன். இந்த அரசாங்கம் மக்களால் நியமிக்கப்பட்டது.
எனவே அரசாங்கம் ஒரு முடிவை எடுத்து என்னிடம் கூறியவுடன் நான் செல்வேன். நான் அதிகாரப்பூர்வமாக உத்தியோகபூர்வ இல்லத்தில் வசிக்கவில்லை. அதற்கு எந்த அவசியமும் இல்லை. அரசாங்கம் என்னை வெளியேற செய்ய சொல்லும் நாளில் நான் வெளியேறுவேன். நாட்டிற்காக பணத்தை பெற்றுக்கொள்ள இந்த வீட்டை 46 லட்சத்திற்கு வாடகைக்கு விடுவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. என்னை பற்றி எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பு எனக்கு தகவல் தாருங்கள். ஊடகங்களிடம் கூறிய பிறகுதான் எனக்கு தெரிய வருகிறது என தெரிவித்துள்ளார். அம்பாறை ஏறாவூரில் மகளை தேடி வீட்டுக்கு வந்த நண்பியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முற்பட்ட தந்தை போலீசாரால் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுவர் நன்னடத்தை இல்லம் ஒன்றின் பராமரிப்பில் வாழ்ந்து வரும் 10 வயது சிறுமியே இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். தாயும் தந்தையும் சிறுமியை விட்டுவிட்டு வெவ்வேறு திருமணங்கள் செய்து கொண்டுள்ள நிலையில் கைவிடப்பட்ட சிறுமி சிறுவர் நன்னடத்தை இல்லம் ஒன்றின் பராமரிப்பில் வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவ தினத்தன்று இந்த சிறுமி மதியம் நன்னடத்தை இல்லத்திற்கு திரும்பாததால் நன்னடத்தை இல்லத்தின் உத்தியோகத்தர்கள் சிலர் சிறுமியை தேடி பாடசாலைக்கு சென்றுள்ளனர். இதன்போது சிறுமி பாடசாலையில் இல்லை எனவும் அவர் தனது நண்பியின் வீட்டிற்கு சென்றுள்ளதாகவும் நன்னடத்தை இல்லத்தின் உத்தியோகத்தர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் சிறுமியின் நண்பியின் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது நண்பி தனது தாயாருடன் வெளியே சென்றுள்ளதாகவும் நண்பியின் தந்தை சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முற்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. பின்னர் நன்னடத்தை இல்லத்தின் உத்தியோகத்தர்கள் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சிறுமியின் நண்பியின் 37 வயதுடைய தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமியை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீஸ் நிலைய சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா சூடுவெந்தபுலவு பகுதியில் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மீது இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், செட்டிக்குளம் பிரதேசத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த தனியார் பேருந்து வீதியில் தரித்து நின்ற சமயத்தில் குறித்த தனியார் பேருந்தினை ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து முந்திச் செல்ல முற்பட்டுள்ளது. இதன்போது திடீரென தனியார் பேருந்து புறப்பட முற்பட்டமையினால் ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தின் கண்ணாடியுடன் தனியார் பேருந்தின் கண்ணாடியும் மோதுண்டு சிறு சேதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இரு பேருந்தின் சாரதிகளுக்கும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டமையுடன் பின்னர் இரு பேருந்துகளும் தொடர்ந்து பயணித்துள்ளன. ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தினை சூடு வெந்தபுலவு பகுதியில் வழிமறித்து இனம் தெரியாத நபர்கள் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதனையடுத்து ஆடை தொழிற்சாலையின் சாரதி தனது ஊழியர்களை பாதுகாக்கும் பொருட்டு பேருந்தினை உடனடியாக எடுத்துக்கொண்டு வந்து நெளுக்குளம் போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளார். எனினும் குறித்த சம்பவம் இடம்பெற்ற பகுதி உளுக்குளம் போலீஸ் பிரிவில் வருகின்றமையினால் அப்பகுதி போலீசாருக்கு மாற்றப்பட்டுள்ளது.